நம்ம கிருஷ்ணகிரி பற்றி ரீசெண்டாக நம்ம ஒரு நெகட்டிவாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்னென்னா, மற்ற தென் மாவட்டங்களை ஒப்பிடும்போது நம்ம கிருஷ்ணகிரியில் வந்து மக்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து நிறைய பேர் என்னை வந்து கெட்ட வார்த்தையில் திட்டி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு செகண்ட் எனக்கே தோணுச்சு, ஒரு வேளை நம்ம தெரியாமல் பேசிட்டோமோ, தப்பு பண்ணிட்டோமோன்னு. ரீசெண்டாக கிருஷ்ணகிரிலேருந்து ஒசூருக்கு நைட் ஷிஃப்ட் போகும்போது ஒசூர்லேருந்து அத்திப்பள்ளி போகிற பஸ், கடைசி பஸ், பஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செம க்ரௌடு. ஸோ நான் ஸ்டாண்டிங்லாம் இருந்தேன். அந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா தன்னுடைய குழந்தைய தோளில் வச்சுட்டு நின்றுட்டு இருக்காரு. பஸ்ஸில் உக்காந்துட்டு இருந்தால் யாருமே யாருமே எழுந்து இந்தாங்க உக்காந்துக்கோங்கன்னு யாருமே சொல்ல கிடையாது. நான் நின்றுட்டு இருக்கேன், என் பக்கத்தில் இருக்கவர்கிட்ட கூட நான் சொல்கிறேன் கொஞ்சம் இடம் கொடுக்கலாமேன்னு, யாருமே ரெஸ்பான்ஸே பண்ண கிடையாது. ஸோ இதுதான் இங்கே இருக்க நிலமை. ரொம்ப ரொம்ப தாழ்மையாக வேண்டிக்கிற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரியோ ஒசூரோ அந்த மாதிரி குழந்தைய வச்சுட்டு பஸ்ஸில் யாராவது ஏறினாங்கன்னா தயவு செஞ்சு உங்கள் சீட்டை அவங்களுக்கு கொடுங்க. அந்த புண்ணியம் உங்கள் குடும்பத்தோட என்டையர் எல்லாத்துக்குமே அந்த புண்ணியம் வந்து சேருன்றதை நான் இந்த வீடியோ மூலமாக நான் கேட்டுக்கிறேன்.